வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை ஃபெட்கிராட் சேவை நிறுவனம் சார்பில் மத்திய மாநில அரசுகளின் டிடியூஜிஒய் திட்டத்தின் கீழ் தையல் பயிற்சி பெறும் நூற்றி இருபது பெண்களுக்கான இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஃபெட்கிராட் நிர்வாக இயக்குநர் சுப்புராமன் தலைமை வகித்தார். ஃபெட்கிராட் தலைவர் கிருஷ்ணவேணி, பொதுச் செயலாளர் அங்குசாமி, பொருளாளர் சாரல் ரூபி, நுகர்வோர் ஆலோசகர் மும்பை கண்ணன் முன்னிலை வகித்தனர். டாக்டர் ஆன்வீல்ஸ் அறக்கட்டளை டாக்டர் சுவாமிநாதன் தலைமையில் டாக்டர் தீனதயாளன் மற்றும் அப்போலோ மருத்துவ குழுவினர் நூற்று இருபது பெண்களுக்கு சுகர், பிரஷர், ஹீமோகுளோபின், பல் உள்ளிட்ட பரிசோதனைகளை மேற்கொண்டனர்.
இங்கே எஸ்எஸ் காலனி அரசரடின்ற இடத்துல ஃப்ரெட் கார்டுன்னு ஸ்கீம்னு கேள்விப்பட்டு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து tailoring course, soft skill, computer class நிறைய ஃப்ரீ கோர்ஸ் நடத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து இங்கே மெடிக்கல் செக்கப் நடத்துது. ஃப்ரீ கோர்ஸும் இல்லாமல் மெடிக்கல் கேம்பும் இங்கே நடத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து six month course, free course, அதில் இது வந்து ஒன் மந்த்தில் வந்து ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் மந்த்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கொடுத்த இந்த ஓனர்ஸ் எல்லாத்துக்குமே thanks. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து கேம்ப் வந்து ஃபில் பண்ண எங்கள் சார், டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். நான் எங்களுக்கு என்ன பாடியில் என்ன ப்ராப்ளம் இருக்குது இதெல்லாம் நாங்கள் ப்ரெஷர், பிபி எல்லாமே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். உண்மையை எதுவுமே பெண்களால் எதுவுமே முடியலன்னா கூட டெய்லரிங் கோர்ஸ்னால soft skill, I T I, computer class இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு நம்ம ஏதாவது லைஃப்பில் நம்மளா நம்ம காலையே நின்றுக்கலாம் சார். யாரையும் தயவு எதிர்பார்க்க தேவையில்ல. நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் ஐடிஐ நம்ம ஏதாவது நம்மளே ஏதாவது கற்றுக்கலாம் சார்.
ஏற்பாடுகளை டாக்டர்கள் ராஜராஜேஸ்வரி, பார்கவி, நிர்வாக அறங்காவலர் கோமதி சந்திரசேகரன் செய்திருந்தனர். ஒரு மாத காலம் இலவச தையல் பயிற்சி பெறும் மாணவிகள் தனி நபராகவும் மற்றும் குழுவாகவும் இணைந்து சுயதொழில் துவங்கவும், குறைந்த வட்டியில் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் சுலப தவணை திட்டத்தின் கீழ் கடன் உதவி மற்றும் உற்பத்தி பொருட்களை மார்க்கெட்டிங் செய்ய உதவுவது மற்றும் சுய தொழில் முனைவோர் மேம்பாடு காணும் வரை தொழில் முனைவோர்களை தொடர்ந்து கண்காணித்து தேவையான உதவிகளை ஃபெட்கிராட் வழங்கி வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் சின்னப்பள்ளிக்குப்பம் எம்ஜிஆர் நகரில் வசிப்பவர் ஏஎஸ்பி வெங்கடேசன். கடந்த ஏழாம் தேதி வெளியூர் சென்றிருந்த போது மர்ம நபர்கள் இவரது வீட்டின் பூட்டை உடைத்து பத்து பவுன் நகை, இரண்டு லட்சம் ரூபாயை திருடி சென்றனர். அதே நாளில் கட்டவார பள்ளியில் சண்முகம் என்பவரது வீட்டில் புகுந்த மர்ம நபர்கள் மிளகாய் பொடியை தூவி ஐந்து பவுன் நகை மற்றும் மூன்று லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து தப்பினர். திருப்பத்தூர் எஸ்பி ஸ்ரேயா குப்தா தலைமையில் தனிப்படை அமைத்து ஏஎஸ்பி வீட்டிலிருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து கொள்ளையர்களை தேடினர். இவ்வழக்கில் சின்னப்பள்ளிக்குப்பத்தைச் சேர்ந்த சங்கர் பிடிபட்டார். அவரிடம் நடந்த விசாரணையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரைச் சேர்ந்த சாந்தி, ஹரிகிருஷ்ணன், முத்துக்குமார், பிரபாகரன் ஆகியோருடன் சேர்ந்து திருட்டில் ஈடுபட்டது அம்பலமானது. இதில் கொள்ளை நடத்தப்பட இருக்கும் வீட்டை நோட்டமிட்டு சொல்லும் சாந்தி, ஹரிகிருஷ்ணன், முத்துக்குமார், பிரபாகரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். விசாரணை நடக்கிறது.
நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பாலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள், குடிநீர் பாட்டில்கள் பயன்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தடை விதிக்கப்பட்டது. கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு உத்தரவின் பேரில் ஊட்டி ஆர்டிஓ சதீஷ், தாசில்தார் சங்கர் கணேஷ், நகராட்சி சுகாதார ஆய்வாளர் வைரம், உணவு பாதுகாப்பு அலுவலர் சிவராஜ் தலைமையிலான குழுவினர் Ooty market, Kandal, finger post, Upper Bazaar என பல பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது பாலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவற்றை பறிமுதல் செய்தனர். கடை உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். சென்னை திருநீர்மலையை சேர்ந்தவர் இளங்கோ. இவர் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் திருநீர்மலை பகுதி பொருளாளர். திருநீர்மலை பிரதான சாலையில் உள்ள ஐஓசி பெட்ரோல் பங்கில் தனது ஏடிஎம் கார்டை ஸ்வைப் செய்து பணம் வாங்கி செல்வது வழக்கம் என கூறப்படுகிறது. இரவு பெட்ரோல் பங்கிற்கு வந்த இளங்கோ ஏடிஎம் கார்டை ஸ்வைப் செய்து பத்தாயிரம் ரூபாய் கேட்டுள்ளார். பணியில் இருந்த ரஞ்சித்குமார் அவ்வளவு பணம் இல்லை, ஏடிஎம் கார்டை பயன்படுத்த வேண்டாம் என தெரிவித்துள்ளார். குறைந்தபட்சம் மூன்றாயிரம் ரூபாயாவது வேண்டும் என அடம்பிடித்துள்ளார். கையில் இருந்த பணத்தை மேனேஜரிடம் கொடுத்துவிட்டேன் என ரஞ்சித்குமார் தெரிவித்துள்ளார். ஆத்திரமடைந்த இளங்கோ ரஞ்சித்குமாரை சரமாரியாக தாக்கினார். பணியில் இருந்த மற்ற ஊழியர்கள் தடுத்து அனுப்பி வைத்தனர். இதில் ரஞ்சித்குமார் காயமடைந்தார். சங்கர் நகர் போலீசில் ரஞ்சித்குமார் புகார் கூறினார். இளங்கோ பங்க் ஊழியர் ரஞ்சித்குமாரை தாக்கும் சிசிடிவி காட்சிகளை பார்த்து போலீசார் மிரண்டனர். தலைமறைவான இளங்கோவை தேடுகின்றனர்.